வாங்கின கடனை திரும்ப கொடுக்க முடியாம இருக்கீங்களா? உங்க கடன் இதுவரை தீராம இருக்கா? கடன்ல மாட்டி மன நிம்மதியே இல்லாம இருக்கீங்களா? இந்த வீடியோ நிச்சயமா உங்க வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிக்கும். நானும் உங்களை மாதிரி முதல்ல ரொம்ப கடன் சுமையோட தான் இருந்தேன். ஆனா இப்போ என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றம் வந்திருக்கு. இந்த மாற்றத்தை நீங்களும் உணர்ந்து உங்க கடன்களை மாற்றி சந்தோஷமா வாழத்தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ முடியும் போது உங்க கடனை தீர்க்கக்கூடிய பிரபஞ்சத்தோட சக்தியை நீங்க முழுமையா உணர்வீங்க. பொதுவா நமக்கு கடன் இருக்கும்போது யாருமே ஹெல்ப் பண்ண வர மாட்டாங்க. ஒருவேளை கை நிறைய பணம் உங்ககிட்ட இருந்தா பல பேர் வருவாங்க. எப்பவுமே உங்களை சுத்தி சுத்தியே இருப்பாங்க. பல பேர் உங்ககிட்ட பேசுறதுக்கும் ஆசைப்படுவாங்க. உங்க கூட நட்பாகிறதுக்கும் ரொம்பவே விரும்புவாங்க. ஒருவேளை உங்ககிட்ட எந்த பணமும் இல்லாம முழுமையா கடன்ல மூழ்கி இருக்கீங்கன்னா யாருமே உங்க கூட பேச விரும்ப மாட்டாங்க. இதுக்கு காரணம் ஏதாவது உதவிய நீங்க அவங்க கிட்ட கேட்டுருவீங்களோன்ற பயம்தான். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் பல பேர் இருப்பீங்க. இந்த நேரத்துல பிரபஞ்ச ஆற்றல் எங்கிட்ட இவன் வந்து பேச மாட்டானா, எங்கிட்ட உதவி கேட்க மாட்டானான்னு உங்களை பார்த்து ஏங்கிக்கிட்டே இருக்கும். நம்மளை பாதுகாக்கவும் நம்மளோட கடனை நீக்கி செல்வத்தை பெருக்கி தரவும் இந்த பிரபஞ்சம் துணையா இருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க பேச ஆரம்பிச்சாலே உங்க வாழ்க்கை டோட்டலாவே மாறும். உங்க தேவைகள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்கும். உங்க கடன்கள் எல்லாமே ஈஸியா மாறி செல்வம் உங்களை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட உணர்ந்து உங்க தேவைகளை கேட்கணும். நீங்க உணர்ந்து கேட்க கேட்க பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்காக செயல்பட ஆரம்பிக்கும். பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்காக செயல்பட்டாலே உங்க வாழ்க்கை டோட்டலா சேஞ்ச் ஆகும். நான் இந்த வீடியோல கடனை போக்கி செல்வத்தை பெருக்கக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நீங்களும் அதை கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. பிரபஞ்சத்தை உங்க கண் முன்னாடி கொண்டு வாங்க. நான் சொல்றத இப்போ அப்படியே கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி.
பிரபஞ்ச ஆற்றல் என்னுள் பாய்கின்றது. பிரபஞ்ச சக்தி என்னை சூழ்ந்துள்ளது. எனக்கு தேவையானதை பிரபஞ்சம் தருகின்றது. எனது கடனை தீர்க்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். கடன் எனது வாழ்விலிருந்து எளிதாக மறைந்து விடுகின்றது. கடனை அடைக்க தேவையான பணத்தை பிரபஞ்சம் தருகின்றது. கடனை செலுத்தும் சக்தி என்னிடம் உள்ளது. கடன் சுமை இல்லாத வாழ்க்கையை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. பிரபஞ்சம் எனது வருமானத்தை அதிகரிக்கின்றது. தேவையில்லாத செலவுகள் என்னை விட்டு மாறுகின்றன. எனது வங்கிக் கணக்கு தினமும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. எனது தொழிலில் அதிகமான வருமானத்தை பிரபஞ்சம் தருகின்றது. பிரபஞ்சம் என்னை பணக்கார மனநிலையுடன் வாழ வைக்கின்றது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கின்றேன். எல்லா நிதி வாய்ப்புகளும் எனக்காக திறக்கின்றன. கடனை குறித்த பயம் என்னை விட்டு மாறுகின்றது. பிரபஞ்ச ஆற்றல் எனக்காக செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. நான் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருக்கின்றேன். கடனால் ஏற்பட்ட கவலைகள் என்னை விட்டு மாறுகின்றன. நான் அசாத்தியமான பண சுதந்திரத்தை பெறுகின்றேன். பிரபஞ்சம் பணத்திற்காக புது புது வழிகளை திறக்கின்றது. நான் கடனை தீர்க்கும் ஆற்றல் பெற்றுள்ளேன். பிரபஞ்சம் எனது கடன்களை முழுமையாக தீர்க்க உதவுகின்றது. எனது வருமானம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. எனது வருமானத்தை சேமிக்கும் திட்டம் என்னிடம் உள்ளது. நான் எனது கடனை வேகமாக அடைக்கின்றேன். பணம் எனது வாழ்வில் தொடர்ந்து பாய்கின்றது.
பிரபஞ்ச சக்தி எனக்கு தேவையான பணத்தை தினமும் அளிக்கின்றது. நான் கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறுகின்றேன். எனது கடன் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. பிரபஞ்சம் எனக்காகவே செயல்படுகின்றது. நான் பணப்புழக்கத்தை ஈர்க்கின்றேன். நான் பணத்தை உறுதியாக பெறுகின்றேன். என் மனநிலை செல்வத்தை ஈர்க்கும்படி மாறுகின்றது. என் வாழ்வில் நேர்மறையான ஆற்றல் பெருகுகின்றது. நான் இன்று முதல் நிதி வளர்ச்சியை அனுபவிக்கின்றேன். நான் பிரபஞ்சத்தால் பண ஆசீர்வாதத்தை பெறுகின்றேன். பிரபஞ்ச சக்தி எனது பணம் மற்றும் செல்வத்தை பாதுகாக்கின்றது. பிரபஞ்ச ஆற்றல் எனக்கு நிம்மதியை தருகின்றது. நான் பிறரிடம் வாங்கிய கடனை திரும்ப செலுத்துகின்றேன். கடனை குறித்த எனது பதற்றம் மாறுகின்றது. எனது மனம் தெளிவடைகின்றது. பிரபஞ்சம் என்னை கடன் சுமையின்றி வாழ வைக்கின்றது. எனது கடன் சுமை பிரபஞ்ச சக்தியால் ஒழிக்கப்படுகின்றது. நான் பணத்தை மகிழ்ச்சியாக பயன்படுத்துகின்றேன். நான் பணத்துடன் நெருக்கமாக இருக்கின்றேன். பிரபஞ்சம் எனக்காக செல்வத்தை சேர்க்கின்றது. நான் மன அமைதியை பெறுகின்றேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாக்கின்றது. பிரபஞ்சம் எனக்கு தன்னம்பிக்கையை தருகின்றது. எனது கடன் முழுவதுமாக மறைகின்றது. நான் கடனை மெல்ல மெல்ல தீர்த்து புதிய வாழ்க்கையை உருவாக்குகின்றேன். கடன் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. கடன் முழுவதுமாக மாறி நிதி சுதந்திரத்தை பெறுகின்றேன். எனது கடனை தீர்த்து தருகின்ற பிரபஞ்சத்தை நேசிக்கின்றேன். கடன் காரணமாக நான் இழந்த அனைத்தையும் பிரபஞ்சம் எனக்கு திருப்பி தருகின்றது. பிரபஞ்ச ஆற்றல் என்னை பணக்காரனாக மாற்றுகின்றது.
எனக்காக பணம் வேலை செய்ய ஆரம்பிக்கின்றது. என் மனம் மகிழ்ச்சியால் நிரம்புகின்றது. என் கவலைகளெல்லாம் மறைந்து விட்டது. என் உள்ளம் அமைதியால் நிரம்புகின்றது. என் உள்ளுணர்வு என்னை வேலை செய்ய தூண்டுகின்றது. கடனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்துவிட்டன. கடனால் ஏற்பட்ட பயங்கள் அனைத்தும் மாறிவிட்டது. பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. பணத்தை பெருக்கும் யுக்தியை பிரபஞ்சம் எனக்கு கற்றுக் கொடுக்கின்றது. பிரபஞ்ச சக்தி என்னை காப்பாற்றிவிட்டது. பிரபஞ்ச சக்திக்கு நான் நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்ச ஆற்றலுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். எனது கடனை மாற்றி தந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன். என்னை காப்பாற்றிய பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன். என் மனதை மகிழ்வித்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன். எனக்காக வேலை செய்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன். என்னை கைவிடாத பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன். கடனில்லாத வாழ்க்கையை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பணத்தை பெருக்கி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது தொழிலில் அதிக வருமானத்தை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் இழந்ததை திரும்ப தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே சொல்லுங்க. கடன் சுமை இல்லாத வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா வாழுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.